TVS Jupiter 2024 model second hand வண்டி என்ன விலைக்கு நீங்கள் வாங்கலாம்? வண்டி அவுட்லுக்கு, இன்ஜின், டயர் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. வண்டி கிலோமீட்டர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. வண்டி இன்ஜினில் ஏதாவது ஸ்மோக் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தான் வண்டி உங்களுக்கு வாங்கும்போது வண்டி உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாது. அதே மாதிரி வண்டி முக்கியமாக வந்து இன்ஜின் நம்பர்லாம் எப்பவுமே வாங்கும்போது செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா எது ஒரு நம்பர் மிஸ் ஆகினா கூட வண்டி யாரும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அதனால் வந்து இன்ஜின் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி. எல்லாமே பக்காவாக இருந்ததுன்னா வண்டி வந்து ஒரு 55,000த்துலேருந்து 60,000 ரூபாக்குள்ளே வண்டி வாங்கலாங்க. வண்டி டயரு, அவுட்லுக்கு, கிராச்சஸ் எதாவது இருக்கான்னு பார்த்துங்க. எல்லாம் பக்காவாக இருந்தால் அந்த ரேட்டு வாங்கலாம். வண்டி முக்கியமாக ஃபைனான்ஸ்லாம் இருக்கா பார்த்துங்க. ஃபைனான்ஸ் இருந்தால் கேன்சல் லெட்ரு வாங்கிக்கிங்க. அப்படி கேன்சல் லெட்ரு அவங்களே கேன்சல் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட ஓகே, கேன்சல் பண்ணி வாங்கிக்கிங்க. எல்லாம் பக்காவாக இருந்தால் அந்த ரேட்டு வாங்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.